இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவருடைய நீதி நெறிகள் உண்மையும் நீதியுமானவை என்ற தலைப்பின் கீழ் திருப்பாடல் 19 தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. இந்த நாளின் 19வது திருப்பாடலை சிந்திக்கிற நாம் அதில் உள்ள 14 வசனங்களையும் அந்த 14 வசனங்களும் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருப்பதையும் சிந்திக்க அன்போடு அழைக்கிறேன். முதல் 6 வசனங்கள் மிக அழகாக விண்ணுலகும் மண்ணுலகும் ஆண்டவரை போற்றுகிறது என்பதை, படைப்பு அனைத்தும் ஆண்டவரை போற்றுகிறது என்பதை, விண்ணுலகும் சரி மண்ணுலகமும் சரி, விண்ணிலுள்ள படைப்புகள் அனைத்தும் சரி மண்ணில் உள்ள படைப்புகள் அனைத்தும் சரி, ஆண்டவரை எந்நாளும் போற்றி புகழ்கிறது என்பதை எடுத்துரைக்கிறது. 7லிருந்து 11 வரை உள்ள இரண்டாவது பிரிவு மிக அழகாக ஆண்டவருடைய திருச்சட்டங்கள், ஆண்டவருடைய நீதி நெறிகள், ஆண்டவருடைய ஒழுங்குமுறைகள் நம்மை நீதியான பாதையிலும் நெறி மிக்க பாதையிலும் கடவுளை நோக்கிய பாதையிலும் எப்பொழுதும் கடவுளை போற்றி புகழுகிற அந்த பாதையிலும் நம்மை நடத்துகிறது என்பதை எடுத்துரைக்கிறது. இறுதி 2 வசனங்கள் 12லிருந்து 14 வரை உள்ள வசனங்களை நாம் சிந்திக்கிற பொழுது, நாம் பாவமில்லாத ஒரு சூழ்நிலையிலிருந்து மிக அழகான ஆண்டவரோடு இணைந்து வாழக்கூடிய வாழ்விற்கு வாழ எங்களுக்கு வரம் கொடுங்க என்ற ஒரு ஜெபமாக கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு பகுதிகளை பார்க்கிற பொழுது ஒருவேளை இரண்டு ஆசிரியர்கள் இந்த திருப்பாடலை எழுதியிருப்பார்களோ என்ற ஒரு சந்தேகமும் ஒரு சில விவிலிய அறிஞர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதை பார்க்கிற பொழுது இரண்டும் ஒரே பொருளையே தாங்கி இருப்பதால் இது இரண்டு ஆசிரியர்களால் அல்ல, ஒரே திருப்பாடல் ஆசிரியராகத்தான் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக விவிலிய அறிஞர்கள் எடுத்துச் சொல்கிறார்கள். நாம் இன்னும் அதிகமாய் சிந்திக்கிற பொழுது முதல் பகுதி விண்ணுலகமும் மண்ணுலகமும், அதாவது படைப்பு. இரண்டாவது பகுதி திருச்சட்டம். இந்த இரண்டையும் பார்க்கிற பொழுது விண்ணுலகம் மண்ணுலகம் என்கிற இந்த படைப்பு கதிரவன் கடவுளை புகழ்வதை சொல்கிறது. இரண்டாவது திருச்சட்டம் என்பது ஞானம், ஞானம் கடவுளை புகழ்வதை சொல்லுகிறது. முதல் பகுதி படைப்பு என்பது படைப்பை சார்ந்ததாகவும், இரண்டாவது பகுதி திருச்சட்டம் என்பது மீட்பை சார்ந்ததாகவும், ஆக கதிரவன், பகலவன், படைப்பு, படைப்பு சூரியன் எனவும், இதோ மண்ணுலகில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சட்டங்கள் ஞானம் என்றும், அந்த ஞானம் மீட்பளிக்கிறது என்றும், அந்த மீட்பு மீட்பு சூரியனாகவும் நம்மை வழிநடத்துகிறது என்றும் இந்த திருப்பாடல் நமக்கு மிக தெளிவாய் எடுத்து காட்டுகிறது.
இன்னும் கொஞ்சம் ஆழமாய் சிந்திக்கிற பொழுது, நீங்களும் நானும் நடக்க வேண்டிய பாதையை மட்டுமல்ல, நாம் எப்படி கடந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறோம் என்பதையும் மிக அழகாய் சுட்டி காட்டுவதாக இந்த நிகழ்வு இருப்பதை பார்க்கிறோம். புனித அகுஸ்தினார் தன்னுடைய செயல்பாடுகளில் ஒரு அழகான ஒரு காரியத்தை சொல்லுவார். ஒன்று, தன்னுடைய கடந்த காலத்தில் கடவுளுடைய இரக்கத்தை அனுபவியுங்கள், நம்முடைய நிகழ்காலத்தில் கடவுளுடைய பேரன்பை அனுபவியுங்கள், நம்முடைய எதிர்காலத்தில் கடவுளுடைய இறை பராமரிப்பை நம்புங்கள் என்று. காலம் எத்தகைய காலமாய் இருந்தாலும் சரி, படைப்பு எத்தகைய படைப்பாக இருந்தாலும் சரி, கடவுளையும் கடவுளை போற்றி புகழ்வதிலும் அவருடைய பாதை நீதியும் நெறியும் எப்பொழுதும் நேர்மையானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக வாழ நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு அழைப்பிலே அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நாம் சிந்திக்க வேண்டியது படைப்பும் ஞானமும். கடவுளுடைய படைப்பு நம்முடைய கடந்த காலத்தில் அந்த படைப்புகளெல்லாம் பார்க்கிற பொழுது, நம் வாழ்வில் இறைவன் செய்த கடந்த காலத்து படைப்புகளெல்லாம் நன்மைகளெல்லாம் இறைவனை புகழ்வதற்கு அவர் எப்பொழுதும் தகுந்தவராய் இருக்கிறது என்பதை திருப்பாடல் 19 இன்னும் அதிகமாய் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற சட்டங்கள் நீதியாக, உண்மையாக, எல்லாரையும் அரவணைக்கக்கூடியதாக, அதிலும் சிறப்பாக ஒடுக்கப்பட்டோர் மீது இன்னும் அதிக அன்பு காட்டுவதாக, இந்த நாளில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்காலம் இறைவனுடைய பேரன்பை என் கண் முன் கொண்டு வந்து காட்டுவதாக இருப்பதை நாம் மிக தெளிவாக வாசிக்கிறோம். இன்னும் அதிகமாய் எதிர்காலத்தில், இன்னும் வரப்போகிற காலத்தில் இறைவனுடைய பராமரிப்பு நம்மை வழிநடத்தும் என்கிற ஆழமான நம்பிக்கையை என் கடந்த காலமும் என்னுடைய நிகழ்காலமும் தருகிறது என்பதை உணர்ந்துவிட மறக்க வேண்டாம். இப்படியான சூழ்நிலையில் ஆண்டவருடைய நீதி நெறிகள் உண்மையும் நீதியுமானவை. கடந்த காலத்திலும் சரி, நிகழ்காலத்திலும் சரி, எதிர்காலத்திலும் சரி, சிறந்த ஆன்மீக பயிற்சி உள்ள எவரும் ஆண்டவரை உண்மையாய் உணர்ந்து கொள்ள முடியும். படைப்பு சூரியனாக, மீட்பு சூரியனாக கடவுளை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து தொடர்ந்து வருகிற இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு மணித்துளியும் இறைவனை புகழ்ந்திடவும், இறை பராமரிப்பை உணர்ந்திடவும் இறைவனை போற்றுவோம், புகழ்வோம், இறைவனை தொடர்ந்து ஆராதிப்போம். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் காத்து வருகிறவரே, எந்த காலத்திலும் கைவிடாத நாயகரே, எங்களோடு கரம் பிடித்து நடக்கிறவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். ஒருபோதும் எங்களை விலகாத நீர், எங்களை மறவாத நீர், எங்களோடு வாசம் செய்கிற நீர், தொடர்ந்து எங்களோடு தங்கும் ஆண்டவரே என்று கேட்கிறோம். எங்களுடைய உள்ளத்தில் தங்கும். உம்மை போற்றி புகழ்ந்திட ஒருபோதும் மாறாத இறைவனாய் இருக்கிற உம்மை போற்றி புகழ்ந்திட வானத்தை போல, பூமியை போல, உம்முடைய படைப்புகளைப் போல நாங்களும் ஒருபோதும் மாறாமல் உம்மை போற்றி புகழ்ந்திட வரம் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.